தாமோதரம் சஞ்சீவையா அப்படிங்கிறவங்க வந்து முதல்ல ஆந்திராவில் தலித் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு தலித் தான் ராம் சுந்தர் தாஸுங்கிறவர் பீகாரில் இருந்திருக்கிறாப்புல. அதே பீகாரில் இன்னொருத்தர் யாருன்னா போலோ பாஸ்வான் சாஸ்திரி அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறாப்புல. ராஜஸ்தானில் ஜெகநாத் பகாடியா அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாயாவதி உத்தரப்பிரதேசத்துலேயும் முதலமைச்சராக இருந்திருக்கிறாப்புல. இப்படி தலித் மட்டும் எல்லாருமே முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு பொது அரசியல் போக்கு குறைந்தபட்சம் இருந்த நிலைமையை தகர்த்து எறிந்தது எதுன்னு சொன்னால் சாதி அடையாள அரசியல். மத்திய மந்திரியாக இருக்கக்கூடிய எல் முருகன் வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவருக்கு இருக்கக்கூடிய வசதியும் வாய்ப்புகள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உயர்கல்வியையும் எல்லா உயர் பதவிகளையும் அடைகிறதுக்காக தங்களுடைய வாரிசை உறவினர்களை தயார்படுத்த முடியும். ஒரு சாதாரண அருந்ததியருக்கு அது முடியுமா? இன்னைக்கு எல்லாத்தையும் அடைகிறதுக்கு சொத்தும் அரசியல் அதிகாரமும் எவ்வளவு முக்கியமானதாக இருக்குங்கிறது மிகப்பெரிய கேள்வி இல்லையா? தலித்துகளை வந்து மொழிவழி சமூகத்துக்குள்ளார அடக்கிட முடியாது. அவங்க தலித்துகள், இதுக்கு மொழிவழி சமூகத்துக்குள்ளார, அதாவது மாநில சமூக பிரிவுக்குள்ளார வராத மக்கள் அப்படின்னு சொல்றது தான் தலித் அரசியலுடைய ஆபத்தான போக்கு. திருமா எவ்வளவுதான் தமிழர் உரிமை பேசினாலும், ஈழ விடுதலை என்கிற வகையில பேசினாலும், அவர் தன்னுடைய அரசியலின் நிஜ முகத்தை இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல தான் வெளிப்படுத்துறாரு. வணக்கம் தோழர்களே. ஒரு உணர்ச்சிகரமான அரசியல் பிரச்சனை, அதனால கொஞ்சம் நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்றேன். என்ன பிரச்சனைன்னா, அருந்ததியருக்கு மூன்று சதவீத உள்ளிட ஒதுக்கீடு என்கிறதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர் திருமாவளவன் அவர்கள் முன்வைக்கக்கூடிய சில கருத்து முரண்பாடுகள். அதாவது அருந்ததியருக்கான மூன்று சதவீத உள்ளிட ஒதுக்கீடை அவங்க எதிர்க்கலை. அந்த உள்ளிட ஒதுக்கீடை அங்கீகரித்து சட்டமாக்குறதுல உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புல கூடுதலாக ரெண்டு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி உள்ளிட ஒதுக்கீடுகளை மாநில அரசுகளே தீர்மானித்துக் கொள்ளலாம் என்கிற ஒன்று, இன்னொன்று எல்லா ஒதுக்கீடுலையும் பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்குறது என்கிற வகையில் கிரிமிலேயர் பிரச்சனை ஒன்று. இந்த ரெண்டையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தோழர் திருமாவும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதுக்காக வந்து இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் தங்கள் தரப்பு நியாயத்தை வலியுறுத்துறதுக்காக உணர்ச்சிகரமாக திருமா பேசியிருக்கிறாப்புல. எப்பவுமே வந்து உணர்ச்சிகரமாக மக்களை கட்டி போடுறதுல திருமா சிறந்த பேச்சாளர், வல்லுநர், அது எல்லாருக்கும் தெரியும். இதில் கூட அப்படிதான் போகிற போக்கில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போ உள்ளிட ஒதுக்கீடு மாதிரியான பிரச்சனைகளை மாநில அரசே தீர்மானிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா, ஒரு தலித் வந்து முதலமைச்சராக வர முடியாத நிலைமையில தலித்துகளுக்கான உள்ளிட ஒதுக்கீடெல்லாம் என்ன மாதிரி ஆகும்? இப்போ இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டில் வன்னிய சமுதாயத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாப்புல. அதில் மற்ற பிரிவினருடைய நலன்லாம் என்னாச்சுன்னு தெரியாமல் போச்சுது. நல்ல வேளை அது வந்து நடைமுறைக்கு வரல இப்படிங்கிற வகை விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அதில் அவர் குறிப்பாக சுட்டி காட்டுறதுன்னா, ஒரு தலித் இங்கே முதலமைச்சராக வர முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை விதைச்சிட்டு போகிறாரு. இது உண்மையா அப்படின்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி தலித் முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போகணும். இந்தியாவில் தாமோதரம் சஞ்சீவையா அப்படிங்கிறவங்க வந்து முதல்ல ஆந்திராவில் தலித் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு தலித் தான் ராம் சுந்தர் தாஸுங்கிறவர் பீகாரில் இருந்திருக்கிறாப்புல. அதே பீகாரில் இன்னொருத்தர் யாருன்னா போலோ பாஸ்வான் சாஸ்திரி அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறாப்புல. ராஜஸ்தானில் ஜெகநாத் பகாடியா அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாயாவதி உத்தரப்பிரதேசத்திலையும் முதலமைச்சராக இருந்திருக்கிறாப்புல. இப்படி தலித் மட்டும் எல்லாருமே முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு பொது அரசியல் போக்கு குறைந்தபட்சம் இருந்த நிலைமையை தகர்த்து எறிந்தது எதுன்னு சொன்னால் சாதி அடையாள அரசியல். வெறும் தலித் அடையாள அரசியல் இல்லை, சாதி அடையாள அரசியல். அந்த அடையாள அரசியலோட போக்கோட விளைவு தான் தமிழ்நாட்டில் இப்போ வந்து கவுண்டர்கள் முதலமைச்சரா, முக்குலத்தோர் முதலமைச்சரா, வன்னியர் முதலமைச்சரா, எந்த சாதி முதலமைச்சருங்கிற வகையில் வந்து இங்கே ஒரு சாதி ஆதிக்க போட்டியாக மாறிக்கொண்டிருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நாம் வந்து விரிவாக விவாதிக்க வேண்டிய தளம் வேற. ஆனால் எல்லாரும் முதலமைச்சர் ஆகக்கூடிய போக்கை இல்லாமல் ஆக்கினதனுடைய காரணம் சாதி அடையாள அரசியல் அப்படிங்கிறத திருமாவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சொல்லாமல் அப்படி மெழுகி ஓடிடுறாங்க. இது ஆபத்தானது, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ நாம் அவங்க வைக்கக்கூடிய குறிப்பான ரெண்டு பிரச்சனைகளுக்குள்ளார வருவோம். முதல்ல வந்து கிரிமிலேயர் பிரச்சனையை எடுத்துக்கலாம். அதாவது தலித்துகளுக்கான இடஒதுக்கீட்டுக்குள்ளார வருமான உச்சவரம்பை கொண்டு வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத தோழர் திருமாவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் தெளிவாக சொல்கிறாப்புல. என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய உயர்கல்வியானாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அதை அடைகிறதுக்கான பல கட்ட பயிற்சி முறைகள் இருக்குது, தேர்வுகள் இருக்குது, அதுக்கேற்ற வகையிலான செலவுகள் இருக்குது. இது எல்லாத்தையும் அடைகிறதுக்கே வந்து குறைந்தபட்ச வருமானம் தேவைப்படுது. இப்போ தான் நாங்கள்லாம் வந்து வாத்தியார்களாக, அரசு ஊழியர்களாக குறைந்தபட்ச வருமானத்தை ஈட்டக்கூடியவங்க கொஞ்சம் பேர் வந்திருக்கிறோம். இவங்களுக்கு இந்த பொருளாதார பின்புலம் இல்லைன்னா அந்த உயர்ந்த கல்வியையும் உயர்ந்த வாய்ப்புகளையும் பெற முடியாமல் போயிடும். ஆகவே இங்கே வருமான உச்சவரம்புன்னு கொண்டு வர்றதே கொஞ்சம் வளர்ந்தவங்களையும் சேர்த்து பின்னுக்கு இழுக்கிறது தான் அப்படின்ற வகையில் அவருடைய தர்க்கம் இருந்துச்சு. இது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் இந்த உயர்ந்த வாய்ப்புகளை கூட தொட முடியாத நிலைமையில இல்லை, நினைச்சே பார்க்க முடியாத அளவில், அதாவது அந்த உயர்ந்த கல்வியை சிந்திக்க முடியாத அளவில் ஆரம்ப நிலையிலேயே பள்ளிக்கூடங்களை விட்டு வெளியேறுற, கல்லூரிகளை விட்டு வெளியேறுற, காலாகாலமாக இருக்கக்கூடிய இந்த பனியன் தொழிலிருந்து, பண்ணையில் வேலை பார்க்கறதுலேருந்து, உதிரி தொழில்களில் கட்டட வேலைகளுக்கு கூலி தொழிலாளிகளாக ஆண்களும் பெண்களும் மாறக்கூடிய இந்த சமூக நிலைமைகளை வச்சிருக்கிறோம்ல, அதில் தலித்துகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தீர்வு சொல்றீங்க?
இது நீதிமன்றம் கேட்கிற கேள்வி இல்லை, மக்களே இதையெல்லாம் கேட்குறாங்க. தலித் சமூகத்துக்குள்ளாரையும் மிகவும் பின்தங்கிய நிலையில, வருமானமற்ற நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய கேள்விதான் இதுவும். இது தலித் சமூகத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு சமூகங்கள்லையும் வருது. ஒன்றிரண்டு சமூகங்கள்ல தான் வராமல் இருக்குது. அது யாருன்னு சொன்னால் முதன்மையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராமணர்கள்ட்ட வராது. ஏன்னா பிராமணர்கள் தொடர்ந்து இந்த சமூகத்தினுடைய அதிகார சக்தியாக இருப்பதற்கே ஒரு கூட்டிணைவு வாழ்க்கை முறை தான் முக்கியமானது என்கிற வகையில் அவங்க வந்து ஒரு சமூக முறையை கையாளுறாங்க. அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை தூக்கி விடுறாங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போதே எதிர்காலத்தில் எது உயர்ந்த வாய்ப்பு, எப்படி நமது நம்முடைய நிலையான அதிகாரத்துக்கு வந்து வழிவகுக்கும், அந்த உயர்ந்த வாய்ப்பை பெறுவதற்கான கல்வி முறை என்ன, எந்த கல்வி நிலையங்களில் படித்தா நல்லா இருக்குங்கிற வகையில் அவங்க ஒரு பிளானிங் லைஃப் வச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க கூட்டு செயல்பாட்டை வச்சுருக்கிறாங்க, உதவும் தன்மைகளை வச்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கே ஆன அரசியல் அமைப்பாக ஆர்எஸ்எஸ் வளர்ந்து வந்து அது பல்வேறு கல்வி நிறுவனங்களையும் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற நிலையில அந்த சமூகத்தை அப்படியே தூக்கி நிலைகுலையாம பாதுகாத்துட்டு போகுது. அதனால அவங்களுக்குள்ளார உள்ளிட ஒதுக்கீடு அவசியமானதாக இல்லை, அந்த கோரிக்கை இல்லை. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா பொருளாதார அடிப்படையில் எல்லா இடஒதுக்கீட்டையும் தீர்மானிக்கணுங்கிற வகையில் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கபலீகரம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதனால அவங்ககிட்ட அந்த பிரச்சனை இல்லை. வேற இதே மாதிரி இந்தியாவில் வணிக சமுதாயமாக கருதப்படக்கூடிய மார்வாடி, பனியா மாதிரியான சேட்டு சமூகங்கள் இருக்குதுல்ல, அவங்களும் அப்படிதான். அவங்களும் ஒரு கூட்டு சமூக வாழ்க்கை முறைக்குள்ளார இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருளாதார உதவியிலிருந்து எல்லா உதவிகளையும் செய்கிறாங்க என்கிற வகையில் அவங்க கூடி இணைந்து வளர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்டையும் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கான கோரிக்கை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது நாட்டுக்கோட்டை செட்டி சமுதாயத்தில் அந்த போக்கு இருக்குது, நாடார் சமுதாயத்தில் கூட அந்த போக்குகள் இருக்குது. இது தவிர இருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்திலையும் ஏற்றத்தாழ்வுகள் அப்பட்டமாக இருக்குது. அதனால வசதி இருக்கிறவங்களை பார்த்து வசதி இல்லாத மக்கள் வந்து முரண்படுகிறதும் தங்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கிறதுங்கிறது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து மக்கள் மத்தியில் ஆரம்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு பழமொழியை சொன்னால் உங்களுக்கு நினைவுக்கு வரும், இருக்கிறவங்க அள்ளி முடிகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதை சார்ந்த விஷயம்தான் என்கிற வகையில் இந்த இடஒதுக்கீடை அனுபவிக்கிறதுல வசதி உள்ளவங்க தான் அனுபவிக்கிறாங்கிறது ஏற்கனவே தலித்துகளுக்கான இடஒதுக்கீட்டில் வேற வழியில வந்து பிரச்சனைகள் வந்திருந்துச்சு. அது என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா, தலித் சமூகம் அப்படிங்கிறதுக்குள்ளார முக்கிய முக்கியமான மூன்று பிரிவுகளில் பள்ளர் சமூகம் இருக்குது, பறையர் சமூகம் இருக்குது, அருந்ததியர் சமூகம் இருக்குது. இந்த மூன்று சமூகங்களுக்குள்ளார பார்த்தா பள்ளர் சமூகம் பெயரளவில் வந்து சொத்துடைய சமூகம், அவங்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்கிறதுனால எல்லா இடஒதுக்கீடுகளும் அவங்க தான் அனுபவிக்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை பறையர்கள் தான் எப்பவுமே இடஒதுக்கீட்டில் முன்னணியில் இருக்கிறாங்க, அது வெள்ளைக்காரன் காலத்திலேயே அவங்களுக்கு வந்து அரசுல வந்து சலுகைகள் கிடைக்கிறது இயல்பாக இருந்திருக்குது. அவங்கெல்லாம் வந்து இராணுவத்தில், காவல்துறையில் இது மாதிரியான அடிமட்டத்தில் எல்லாம் வந்து அந்த காலத்திலேயே வந்து அரசு பணிகளுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பஞ்சமி நிலங்களை அடையிறதுல கூட பறையர் சமூகம் தான் முன்னாடி இருந்ததுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்படி வந்து ஏற்றத்தாழ்வான போக்குகளும் அதன் பற்றியான முரண்பாடுகளும் வந்து நிறைய இருந்திருக்குது. அந்த போக்கு வளர்ந்து வளர்ந்து இப்போ என்னவா இருக்குதுன்னு சொன்னால், ஒவ்வொரு சாதிக்குள்ளாரையும் ஏற்கனவே இடஒதுக்கீடை அனுபவித்து முன்னேறி வந்தவர்களே மேலும் மேலும் முன்னேறிட்டு போகிறாங்க. அதை கிடைக்காதவங்க வந்து இருந்த இடத்துல இருக்கிறாங்க அல்லது பின்தள்ளிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இன்னைக்கு எல்லா மட்டத்திலையும் வந்திருக்குது, மக்கள் மத்தியிலிருந்தே வந்திருக்குது. இது ஏதோ நீதிமன்றங்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு பிளவுபடுத்தக்கூடிய நடவடிக்கைன்னோ அரசியல் லாபத்துக்காக யாரும் செய்கிறாங்கிறது மட்டும் இல்லை, மக்கள் மத்தியிலே அந்த கருத்து இருக்குது. குறிப்பாக மத்திய மந்திரியாக இருக்கக்கூடிய எல் முருகன் வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவருக்கு இருக்கக்கூடிய வசதியும் வாய்ப்புகளும் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உயர்கல்வியையும் எல்லா உயர் பதவிகளையும் அடைகிறதுக்காக தங்களுடைய வாரிசை உறவினர்களை தயார்படுத்த முடியும். ஒரு சாதாரண அருந்ததியருக்கு அது முடியுமா? இன்னைக்கு எல்லாத்தையும் அடைகிறதுக்கு சொத்தும் அரசியல் அதிகாரமும் எவ்வளவு முக்கியமானதாக இருக்குங்கிறது மிகப்பெரிய கேள்வி இல்லையா? இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் கணக்கில் எடுக்காம தான் விசிகாவும் திருமாவளவனும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கிரிமிலேயர் வந்துட்டாலே வந்து இடஒதுக்கீடு பறிவிடும் அப்படிங்கிற வகையில வந்து புள்ளி விவரங்களை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இன்னைக்கு கல்வி, வேலைவாய்ப்பு இதெல்லாம் அடையிறதுக்கான வகையில் பல பயிற்சிகள் இருக்குது, பல போட்டிகள் இருக்குது, பல்வேறு தடங்கல்கள் இருக்குது, அதுக்கான வசதி வாய்ப்புகள் தேவைப்படுது. இது எல்லாத்தையுமே அடையிறதுக்கே வந்து சமூக பின்புலம் தேவைப்படுது என்கிற வகையில் இப்போ தான் கொஞ்சம் பேர் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி வந்திருக்கிறாங்க. அவங்களால தான் இந்த உயர்ந்த இடத்தெல்லாம் அடைய முடியும். அதனால கிரிமிலேயர்னு வச்சிங்கன்னா வந்து எங்களுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்பட்டுருன்னு சொல்கிறாப்புல. அதாவது ஒரு பரந்துபட்ட சமூக பிரிவுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட அளவுக்கே வந்து முன்னேறி வந்தவங்க மேலும் முன்னேறி போகிறது தான் இடஒதுக்கீடும் வளர்ச்சியும்னு சொன்னால் இதில் ஏதாவது அரசியல் நியாயம் இருக்குதா? இடஒதுக்கீடு ஆதரிக்கும் போதே நம்முடைய கொள்கை என்னவா இருந்திருக்கணும்னா, இடஒதுக்கீட்டின் பலன் எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறத அடிப்படையாக கொண்டு இருந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. இதை தான் கம்யூனிஸ்டுகள் முதல்ல இருந்தே விமர்சனமாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், இடஒதுக்கீடு சர்வரோக நிவாரணி இல்லை, இது எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துறாது, ஆனால் குறிப்பிட்ட அளவுக்கு முன்னேறதுக்கு இது உதவும் அப்படிங்கிற வகையில் அதை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் இந்த இடஒதுக்கீடு மீது சமூகத்தினுடைய மற்ற பொருளாதார பிரச்சனைகள் வந்து தாக்கம் செலுத்தி அதை இல்லாமல் பண்ணும், அதுக்கு எதிராகலாம் வந்து நாம் கடுமையாக போராட வேண்டி இருக்குங்கிறதையும் சேர்த்தே சொன்னாங்க. குறிப்பாக உலகமயமாக்கல் வந்த பிறகு அதை இன்னும் கூடுதலாக பேசப்பட்டது. உலகமயமாக்கல்ங்கிறது தனியார் மயத்தையும் தாராள மயத்தையும் கொண்டது. இது வந்து நவீனமயம் என்கிற பெயரில் வந்து வேலை வாய்ப்புகளை இல்லாமல் பண்ணுது. அதே நேரத்தில் வந்து கல்வி உட்பட எல்லா வாய்ப்புகளையும் வந்து கொள்ளை கட்டணத்துக்கு விற்கிறதா இருக்குது. இது இடஒதுக்கீடு மேலே, குறிப்பாக தலித் சமூகத்து மேலே வந்து பயங்கர பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு காலாகாலமாக கத்திட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி திருமாவளவனோ அவருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ தலித் இயக்கங்கள் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் கவலைப்பட்டதில்லை. இந்த ஏற்றத்தாழ்வை அங்கீகரிச்சுட்டே போயிட்டு கல்வியை எளிய மக்கள் பெற முடியாத வாய்ப்புகளை நீடிக்க வச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு உயர்கல்வியும் அது சார்ந்த வேலை வாய்ப்புகளையும் பெற முடியாத நிலைமைகளை வந்து வளர்த்து விட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இப்போ வந்து அதை அடையிறதுக்கே எங்களுக்கு குறைந்தபட்ச பொருளாதார வாய்ப்பு வேணும், அதனால் பொருளாதாரத்தில் வளர்ந்தவங்களை நீங்கள் வந்து அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை உழைக்கும் மக்களுடைய நலனை வந்து படுகொலியில் தள்ளி விடுறது வந்து எந்த வகையில் அரசியல் நியாயம்? இது என்ன தலித் விடுதலை அரசியல்? இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை இல்லையா? திருமாவளவனும் விடுதலை சிறுத்தை கட்சியோ எந்த தலித் அமைப்புகளோ இடஒதுக்கீடு என்கிற மாயையில் சிக்கிக்கிட்டு அல்லது மக்களை வந்து அதுக்குள்ளார சிக்க வச்சுக்கிட்டு பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களை எல்லாம் வந்து கைவிட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்கிறது தான் மிக முக்கியமான பிரச்சனை. உண்மையிலேயே தலித் மக்கள் அனைவருக்குமான சமூக நலனை கருத்தில் கொண்டு இயங்கியிருந்தால் இடஒதுக்கீடு ஆதரிக்கக்கூடிய அதே நேரத்தில் இடஒதுக்கீடுன்னு சொன்னால் அதை வந்து எல்லாரும் தலித்துகள்னா தலித்துகள் எல்லாரும் அடைகிறதுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னு பட்டியல் போட்டிருக்கணும்ல. முதல்ல வந்து கல்வியை வந்து எல்லாரும் பெறுவதற்கான வாய்ப்பு, அந்த கல்வியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும், தரமான கல்வியை அரசு வழங்கணுங்கிறத கோரிக்கையாக வைக்கணும். அதே நேரத்தில் வசதி படைத்தவர்கள் ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு பயிற்சி முறைகளை எல்லாம் தலித் மக்களுக்கு வந்து அரசே செஞ்சு கொடுக்க வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பொது சமூகத்துக்குள்ளார எவ்வளோதான் பயிற்சிகளோட போனாலும் பொது சமூகத்தில் போகும்போது தலித் மக்களுக்கு வரக்கூடிய மனத்தடையை நீக்கிறதுக்கான வகையில் அவங்கள பயிற்று வச்சிருக்கணும். இப்படின்னு வந்து தலித் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டிய சிறப்பு சலுகைகள் ஏராளமாக இருக்குது. அதை பற்றி பட்டியல் போட்டிருக்கணும், அதுக்கான போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கணும். அதை எதையுமே செய்யாமல் வெறுமனே இடஒதுக்கீடு என்கிற வகையில் வந்து மொட்டையாக அதை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்த போக்கு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குதுன்னு சொன்னால் தலித் சமூகத்துக்குள்ளாரையும் ஏற்றத்தாழ்வை வந்து மலைக்கும் மடுவுக்குமான இட வகையில் வந்து பிளவுபடுத்தி வச்சிருக்குது. அதனால அந்த கோரிக்கை மக்கள் கோரிக்கையாகவும் இருக்குது. இதை தீர்க்கிறதுக்கான வழியை பேசாத வரைக்கும் அது உண்மையிலேயே இடஒதுக்கீடு அரசியலை பேசுவதும் அல்ல, தலித் மக்களுடைய விடுதலையை பேசுவதும் அல்ல அப்படிங்கிறத வந்து நாம் வந்து திருமா மேலையும் விசிகா மேலையும் குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறோம். ரெண்டாவதாக இவங்க கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வந்து உள்ளிட ஒதுக்கீடை மாநில அரசுகள் வசம் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது. அதை பற்றி அவங்க சொல்லும்போது மாநிலத்தை வரக்கூடிய அரசுகள் வந்து தலித் முதல்வர்களாலாம் இருக்காது, அதனால் வந்து தலித் மக்கள்லாம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் தலித்துகள் பிரச்சனையை வந்து தலித்துகளாக தான் பார்க்கணும், அதை வந்து மொழிவழி சமூகங்களாக மாநில மக்களாக பார்க்க முடியாது. ஏன்னா தலித்துகள் என்பதனுடைய அர்த்தமே அவங்க ஒடுக்கப்பட்டவங்க தான். அவங்க ஒடுக்கப்பட்டவங்கிறது வந்து இந்தியா முழுக்க எடுக்கும்போது தான் அவங்களுடைய எண்ணிக்கை என்கிறதே ஒரு அதிகாரத்தை கேட்கறதுக்கான குறைந்தபட்ச பலத்தை கொடுக்குது. இந்தியா முழுக்க வந்து முப்பது முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கிறாங்க இப்படிலாம் வந்து ஒரு கணக்கை வந்து அவர் சொல்கிறாப்புல. இது எந்த வகையிலையும் அரசியல் நியாயம் இல்லாத அதே நேரத்தில் மக்களை உணர்ச்சியால் மழுங்கடிக்கக்கூடிய வாதங்கிறது தான் நம்முடைய நேரடியான குற்றச்சாட்டு. இந்தியா என்கிற ஒரு சமூக அமைப்பை வச்சிருக்கிறதும் அதுக்குள்ளார ஒரு மையப்படுத்தப்பட்ட அதிகாரம் உருவாக்கி வச்சிருக்கிறதும் அதன் மூலமாக மக்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுங்கிறது ஏகப்பட்ட அரசியல் சிக்கலுடையது. அதை பற்றியெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். அது ஆனாலும் வந்து அது நிலவிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை.
ஆனால் சமூகங்களை பார்க்கும்போது நீங்கள் வந்து தலித்துகளை வந்து மொழிவழி சமூகத்துக்குள்ளார அடக்கிட முடியாது. அவங்க தலித்துகள், இதுக்கு மொழிவழி சமூகத்துக்குள்ளார, அதாவது மாநில சமூக பிரிவுக்குள்ளார வராத மக்கள் அப்படின்னு சொல்கிறது தான் தலித் அரசியலுடைய ஆபத்தான போக்கு. இப்போ தலித் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. அதே மாதிரி பழங்குடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருடைய நலனும் இந்தியா தழுவியதா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்வி. அப்படி ஏதாவது இந்தியா தழுவியதாக இருந்தால் நாம் அதை ஏற்றுக்க தான் வேணும். இப்போ பழங்குடிகள் பிரச்சனையை எடுத்துக்குவோம். பழங்குடிகள் என்று சொல்லும்போது வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாதிரியான பகுதிகளில் குறைந்தபட்ச எண்ணிக்கையில் வனம் வனம் சார்ந்து வாழக்கூடிய மக்கள் பிரிவினரை கொண்டதாக இருக்குது. அதே நேரத்தில் வடகிழக்கு மாநிலங்களில் மணிப்பூரை எடுத்துக்கிட்டாலும், நாகாவை எடுத்துக்கிட்டாலோ, மிசோரம், அசாம் மாதிரியான பகுதிகளை எடுத்துட்டாலோ பெரும்பான்மை மக்கள் பழங்குடியின மக்களாக வாழக்கூடிய சமூகமாக இருக்குது. அந்த சமூகங்களுக்குள்ளாரையே அசாம் அசாம் பழங்குடிகளுக்கானது, மணிப்பூர் மணிப்பூர் பழங்குடிகளுக்கானது, நாகா நாகா பழங்குடிகளுக்கானது அப்படிதான் இருக்குதே தவிர நம்ம எல்லாம் வந்து பழங்குடிகள் தான், ஆனாலும் நாம் எல்லாம் ஒரே சமூக மக்கள் தான் அப்படின்லாம் இல்லை. ஏன் இல்லை? இதுதான் சமூக இயல்பு. ஒரு மக்கள் சமூகம்ங்கிறது எதை வந்து அடிப்படையாக கொண்டதுன்னு சொன்னால் இயற்கை சார்ந்து, குறிப்பிட்ட நிலப்பரப்பை சார்ந்து, அதனுடைய வளங்கள் மற்றும் வாழ்வாதாரங்கள் சார்ந்து, அதோடு இணைந்து இயந்து வளர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய வரலாற்று ரீதியாக அங்கே நிலையாக வாழக்கூடிய மக்கள் சமூகத்தை தான் குறிக்கும். அதனால தான் சமூகங்கள் மொழி வழியால் அடையாளம் காணப்படுது. அது வெறும் பண்பாட்டு கூறு இல்லை. அந்த குறிப்பிட்ட மொழி பேசக்கூடிய மக்கள் குறிப்பான நிலப்பரப்பில் அந்த வாழ்வாதாரத்தோட இணைஞ்ச வகையில் அதை வளர்த்து அதோடு சேர்ந்து வாழ்ந்து வரலாற்றை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அந்த வரலாற்றை உடையவர்களுக்கு தான் அந்த வாழ்வாதாரத்தின் மீது வந்து உரிமை இருக்குது என்கிற வகையில் அது நீங்கள் தலித்துகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, பழங்குடிகளை இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, கருப்பின மக்களை எடுத்துக்கிட்டாலும் கூட சரி, உலகளவில் எல்லாரும் பொது அடையாளங்களால் சமூகங்கள் அல்ல, அது ஒரு பொது அடையாளம், அவ்வளவுதான். குறிப்பாக அவங்களுடைய உரிமை எது சார்ந்து இருக்குதுன்னு சொன்னால் அவங்க வாழக்கூடிய வாழ்வாதாரத்தின் அடிப்படையிலான வரையறுக்கப்பட்ட எல்லைகளை கொண்டதாக இருக்குது. இந்தியாங்கிறது பல்வேறு பழங்குடி மொழிவழி சமூகங்களை கொண்ட ஒரு கூட்டு சமூகம். அங்க இந்தியா என்கிற ஒற்றை அதிகாரம் இருக்கிறதுனாலேயே மொழி வழி பழங்குடி சமூகங்களுடைய தனித்த அதிகாரம் இல்லைன்னு ஆகிறாது. அதை உறுதிப்படுத்துறதுக்கான போராட்டம் தான் முன்னும் பின்னுமாக சில நேரத்தில் ஓங்கி இருக்குது, சில நேரத்தில் பின்தங்கி இருக்குது. ஆனால் இந்தியா என்கிற ஒரு சமூகம் அமையவே இல்லை.
இப்படி அமையாத ஒண்ணுக்குள்ளார திருமா என்ன சொல்றாருன்னா, தலித்துகளை வந்து நீங்க மொழி வழி சமூகங்களா பார்க்க முடியாது, அவங்கள வந்து தலித் என்கிற மொத்த சமூகமாக தான் பார்க்கணும், இந்திய அளவிலான சமூகமாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்திய அளவில் தலித்துகளுடைய வாழ்வாதார வரலாற்றுக்கான நிலப்பகுதி என்ன? இதையெல்லாம் வந்து உற்பத்தி சமூகம் இப்படிலாம் சொன்னால் இவங்களுக்கு வந்து புரியுமா புரியலையாங்கிறது தெரியல. நாம் இன்னொரு எளிதான விஷயத்தை எடுத்துக்குவோம். இப்போ பஞ்சமி நிலங்கள் இருக்குது பாருங்க. வெள்ளைக்காரர்கள் காலத்தில் பயன்படாமல் இருந்த நிலங்களை ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு, அதாவது தலித் மக்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கிறதன் மூலமாக அவங்க விவசாயத்தில் ஈடுபடுவதும் அதன் மூலமாக சமூகத்தில் வந்து உற்பத்தி நடவடிக்கைக்கு துணை செய்வதும் அப்படிங்கிற வகையில் தான் பகிர்ந்தளிக்கப்பட்ட நிலம் தான் பஞ்சமி நிலம்னு சொல்கிறாங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குது. அதில் ரெண்டரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் அன்னைக்கு இருந்த சென்னை மாகாண மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குது. அன்னைக்கு சென்னை மாகாணம்னு சொல்றது வந்து கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசாவின் ஒரு பகுதி வரைக்கும். இந்த ரெண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள்ல அதிக பயன்பாடு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைச்சிருக்குது. ஒடிசால இருக்கிறவங்களுக்கெல்லாம் குறைவாக தான் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி ஒடிசா மக்கள் வந்து இங்கே தான் அதிகமான பஞ்சமி நிலங்கள் இருக்குது, நானும் தலித்து நீயும் தலித்து அப்படின்னு வந்து இங்கே அவங்களுடைய நிலங்கள் பகிர்ந்தளிக்க முடியுமா? இந்த சமூகத்தில் அவங்க வந்து பங்கு பெற முடியுமா? இந்த சமூகத்தினுடைய வாழ்வாதாரத்தில் ஒடிசா மக்கள் வந்து தங்களுக்கான பூர்வீக உரிமைன்னு ஏதாவது கோர முடியுமா? சமூகத்தை வந்து மதிப்பிடுறதுக்கு ஒரு இது இல்லையா? இது தலித் அடையாள அரசியலுடைய ஆபத்தான போக்கு. தலித் என்கிற வகையில் மக்களை பிளவுபடுத்தி நிறுத்தி ஒரு சமூகத்தின் வளர்ச்சி போக்கில் அந்த சமூகம் தமக்கிடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை களைவதற்கான வகையில் ஒரு தேசிய அரசியல் வளர்ச்சி அடையாமல் தடுப்பதற்கான ஆளும் வர்க்கத்தினுடைய எடுபிடி அரசியல் இதுதான் ஃபவுண்டேஷன் அரசியல். இந்த ஃபவுண்டேஷன் பின்புலத்தில் தான் விடுதலை சிறுத்தைகளும் வளர்ந்துருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே புத்தகங்கள் ரீதியாகவும் சொல்லியிருக்கிறோம். அப்படி த ஃபவுண்டேஷன் பின்னணியில் வளர்த்தெடுத்ததில் முக்கியமான ஆள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ரவிக்குமாருக்கு முக்கிய பங்கு இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் ஆதாரம். திருமா எவ்வளவுதான் தமிழர் உரிமை பேசினாலும், ஈழ விடுதலை என்கிற வகையில் பேசினாலும், அவர் தன்னுடைய அரசியலின் நிஜ முகத்தை இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல தான் வெளிப்படுத்துறாரு. இதை நாம வந்து கெட்டியா பிடிச்சுக்கணும். நீங்க மாநிலங்களுக்கு வந்து அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிறத வந்து மாநில அரசுகள் தப்பா கையாண்டுச்சுன்னா மத்திய அரசும் கூட தப்பா தான் கையாளும்.
இப்போ கூட நீங்கள் என்ன விமர்சனத்தை வைக்கிறீங்க? மத்தியில் வந்து இந்துத்துவ ஆட்சி இருக்குது, இந்துத்துவ ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய அதிகார அமைப்பாக தான் உச்சநீதிமன்றம் இருக்குது. அந்த உச்சநீதிமன்றத்தில் இந்துத்துவ சக்திகள் தான் உட்கார்ந்துக்கிட்டு தலித்துகளை வந்து பிளவுபடுத்துறதுக்கான வகையில் இடஒதுக்கீட்டில் கிரிமிலேயர் மாநிலங்களுக்கு உரிமை அப்படிங்கிற வகையில் பண்ணுறாங்கன்னு குற்றஞ்சாட்டை தானே செய்கிறீங்க. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசுகளும் அரசியல் நலனுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு எதுவுமே கிடையாது. அதனால இங்கே வந்தால் அரசியல் நலன் இருக்குது, அங்கே அரசியல் நலன் இல்லாமல் பொது நலன் இருக்குது, இப்படிலாம் கதை விடக்கூடாது. அது முதல் தப்பு. அதே மாதிரி தலித்துகள்னு சொன்னால் அவங்க மொழி வழி சமூகங்களெல்லாம் கடந்தவங்க, இந்தியா என்கிற வகையில் வந்து அவங்க ஒருங்கிணைந்தவங்க, அவங்களுக்கான பொதுவான நலன் இருக்குது. எல்லா நலனும் வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய நலன் தான் நலன். எல்லா அரசியல் உரிமையும் வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்த அரசியல் உரிமை தான் உரிமை. அது இல்லாததெல்லாம் மாயாவாதம், மக்களை பிளவுபடுத்துறது, பின்தங்கிய அரசியல் மூலமாக சமூகத்தில் முற்போக்கு அரசியலை செயல்பட விடாமல் தடுக்கிறது. இதை தான் நாம் வந்து தலித் அடையாள அரசியல் கொஞ்சம் ஆபத்தானதுன்னு எப்பவுமே சொல்லிட்டு இருந்தோம். திருமாவளவன் இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு பிரச்சனை மூலமாக தன்னுடைய உண்மையான முகத்தை காட்டியிருக்கிறாரு. ஏற்கனவே அவர் வெளிப்படையாக தான் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாப்புல. நாமெல்லாம் தலித் அரசியல் பேசுறதுங்கிறதே ஒட்டுமொத்த சமூகத்தை வந்து கணக்கில் கொண்டு இல்லை, அது ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய கணக்கில் கொண்டது தான். நம்முடைய விடுதலை என்பது பொருளாதார விடுதலையோ மற்ற விடுதலையோ அல்ல, அதை மத ரீதியான புத்த மத விடுதலை தான். நாம் ஏன் இப்போ அரசியல் கட்சி நடத்துகிறோம்னு சொன்னால், நம்ம ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி அடைந்து தான் இதை கூட முன்வைக்க முடியும். அப்படி எழுச்சி அடையக்கூடிய நேரத்தில் வந்து நாம் வந்து நம்மை முழுமையாக வெளிப்படுத்திக்க முடியாது. அதனால தான் நான் இன்னும் பௌத்தம் தழுவாமல் இருக்கிறேன், அதுக்கு ஒரு காலம் கனியும் என்கிற வகையிலெல்லாம் பேசினவர் தான் திருமாவளவன். இதை வந்து நாம் கவனத்தில் எடுத்துக்கணும் என்கிற வகையில் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் வைக்கிற இந்த அரசியல் ஒரு ஆபத்தான அரசியல், இது முறியடிக்கப்பட வேண்டிய அரசியல். நன்றி, வணக்கம்.